பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்ற வந்தார். சிரிக்காத சூட்டு வாய்தான் போய் மெட்டல் நடி பண்ண நம்மள மலர்களை விடு. மலர்களை
ஏய், கிட்ட வந்த கையை வெட்டிடுவேன். எனக்கு ஆடல்கள் பிடிக்கவே பிடிக்காது. டேய், எனக்கு ஆம்பளைங்களை கொஞ்சம் கூட பார்த்தா பிடிக்காது.
ஆடவர்கள் ஐநூறு நம்பர் ஆம்பளை நம்பர் தான் நான்.
டேய், அதை தாம்பளை வாங்குறடா நாங்க. ஆமாடா.
ஏய் அடிங்க சப்ப
என்னடா? ஏய், வேணாம்.
பாத்தியா? பாருங்க, சீர்வதிலே சிங்கக்குட்டி. நான் ஓச்சார ஓடிக்க போறேன். பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துண்டத்துல பொன்னி.
ஏய்,
அது யார் என்று தெரிகிறதா?
என்னுடைய அண்ணன்.
தாலியா இருக்க பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலியா ஆண்டாமா.
முழுகிறேன்.
ஏய், ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
வயிறு புடுங்கிறதுக்கு வரும். நம்ம வீடு குறைக்கிறோமா?
நான் உனக்கு மச்சான்.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
அவள் என்ன கேட்டா அவளுக்கு என்ன தெரியும்? அதுக்கு உண்டான பதில் என்ன? ஒரு மலரை தேடி வந்து எதற்காக வரும்? மலரில் உள்ள தேனை,
இது வண்டு மாதிரி தெரியாது.
மலரில் உள்ள தேனை அருந்துவதற்காக வரும்.
இந்த மலரை தேடி இந்த பொன் வண்டு, இந்த கல் வண்டு,
ஏய், பொன் வண்டு இல்ல, வெள்ள பன்னி.
பொன் வண்டு எதற்காக வந்திருக்கிறது? ஏய், ஊ சொல்றியா பாப்பா? ஏய், ஊ சொல்றியா பாப்பா? மம்மால பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு நான் சொல்லுகிறேன். நான் பைத்தியக்காரன் நினைக்க மாட்டேன். என்னவா?
சரி, போகட்டும். அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஓ,
நல்லா இருக்கிறா.
நல்லதா?
பாடுங்க.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
இன்னொரு வாட்டி பாடு.
அவ்வளவு நல்லா
நல்லா பாடுறா பாவி.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா பாட்டு. சரி, எப்படியோ உனக்கு விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்?
பின்னாடி போய் போன் நம்பர் வாங்குறேன்.
டேய், தானா அதே வேலையா பாக்குற?
போ ஏழு போ.
அழகு, உனது கண்ணும் அழகு.
யுஹா, யுஹா, யுஹா.
ஏன் இந்த மாதிரி பைத்தியக்கார மாரி ஆடி நடக்கிற? பேசி நடக்கிற. உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்த அதை விட அழகு. அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு. அடடா, இந்த ஏந்திக்கிற ஆண்டவன் அழகா.
ஏய், நாங்க எத்தனை கரண்ட் பாத்திரம் தெரியுமா?
தன்னந்தனி அட்டுக்குள்ளே ஜோடிராம். ஏய்,
ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
தன்னந்தனி
மாமா இவ பக்கத்திலே.
பயிரெல்லாம் மழை பெஞ்ச காலம்.
கைட்டு போட்டா
அவனும் போக மாட்டான், போறவனே விட மாட்டான்.
பெருமையா பேசுறேனாக்கா
நீ பேசுவது அந்த பெண் அப்படியே என்னிடம் மயங்க வேண்டும், மயங்க வேண்டும்.
இதான் காட்டு வாங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேனாங்க.
அந்த ஊர்வசி
என்னிடம் வசமா தான் மாட்டி கேட்ட
பாரிஜாத மலர்களை விடு, மலர்களை விட
வேண்டும் இந்த ஊர்வசி தானே வேண்டும்.
சொல்ற
நீண்ட நாட்களா
இவள் மீது ஒரு கண்ணாகவே இருக்கிறேன் நான்.
ஒப்பனுக்கு தெரிஞ்சா நோண்டிடுவான் கண்ணு.
என் தந்தைக்கு தெரியக்கூடாது.
தலைவார் தலைவார் தலை நல்லா வாரு, நல்லா வாடுறா.
தலை வரணுமா? ஏ வாரி தர
என்ன போராட்டம் பக்கத்து நல்லா வாடுற. என்ன போடு, என்ன போடு.
என்னையா?
ஜாபுரம்
சாப்பிடுற?
ஜாபுரம் ஆயிரு.
ஓ ஐயோ,
ஐயோ கோச்சாப்தில் குத்துற குத்துற இருக்கு. நல்லா அழகா நில்றா பாடு, அழகா நில்றா. ஐயோ ஐயோ கடவுள், நான் சேனைக்கு வர வாத்து மாரி கிளம்ப பக்க பக்க பக்க. நல்லா அழகா நில்லு. நல்ல என்ன போடு, என்ன போடு, என்ன போடு. கோபிநாத் ஆயிரு. நல்லா அவளை பாரு, அழகா பார்த்து நில்லு.
போட்ட போட்ட போட்ட
நல்லா அழகா நில்லு. ஆ ஆ அழகா
உள்ள எப்படி அடிக்குது? அடங்கோ அந்த
அழகா நில்லு. மன்மத ராசா, மன்மத ராசா, அழகா நில்லு, அழகா நில்லு, அழகா நில்லு.
சொல்லவே தேவையில்ல. எல்லாம் சொல்ல பாண்டியா. ஏன் அங்கே பார்த்து நான் அங்கே பாக்குறேன்?
அழகா.
இங்க பார்த்து சொல்றேன், அங்கே பார்த்துக்கிறேன். பின்னால
இந்த ஊர்வசி மீது நீண்ட நாளாக நீண்ட நாட்களாக ஆசை. இந்த ஊர்வசி உன்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
நான் சொல்ற மாதிரி
அதை ருசி பார்க்க வேண்டும்.
காத்திருக்கிறேன்.
இந்த மாதிரி
காத்திருக்கிறேன்.
அது மொத்தாவா நல்ல அழகா. அன்பு
அன்பே
ஐயா ஐயா நல்லா அழகா. அன்பு ஆறு உயிரே.
ஆறு
ஆ இம்மா சோறு கொடுத்து போ.
சிரிக்கிறானே சிரிக்கிறானே
ஆறு உயிரே கற்கண்டு கற்கண்டு
இது கற்கண்டு நற்கண்டு.
வாடியே.
ஐயா கடவுளே,
செத்துருவாடா பாடு. என்னதான் பண்ண
என்னடா சொல்ற?
அழகா அழகா.
வாடங்க, ஏய் வாடங்க, ஏய் அவனுக்கு தானே தெரியும் உட்காந்து வச்சுக்கிறான்.
இங்க வாங்க. அந்த ஊர்வசிய உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்னா சைலண்ட்
ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும். அவள் இல்லை என்றார்.
இந்த மண்ணில் மறைந்து விட வேண்டாம்.
செத்துடுறா பாடு.
ஊர்ல பெரிய மனுஷன் என்ன சண்டை ஏ சண்டை நம்ம கேட்க மாட்டேன்.
மயிலே மயில இறங்க போடுமா?
சச்சா விட்டு பையனாம
போடாது.
ஓடாதடா.
கோவிந்த் தம்பி,
நம்ம தள்ளித்தான் மயில போடுவோம்.
மயில போடணுமா? ஏய் வாடி,
கோவிந்த் தம்பி விட்டு பையன்.
நீ நடக்க முடியாத ஆசைப்பட்டு போகிறேனே.
சீக்கிரம் கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம்.
அது ஜெயா ரெண்டு பேர் தான் தம்பி.
இந்த இடத்தை விட்டு ஓடி விடலாம் இரண்டு பேருமே.
அவங்க பையனால் தான் சண்டை.
என்னடா மாட்டாவா?
நம்ம ஊர் பசங்க
ஏன்டா ஏன்டா என் தாலி அறக்குற?
ஜெயா விட்டு பையன். அது போ ஆச்சாமா தீபாவளிக்கு
அவள் லவ் பண்ண போறேன். இங்கிலீஷ் தெரியுமா?
ஜெயா விட்டு பையனை, நம்ம ஜெயா விட்டு பையனை.
தமிழே வராது.
என்னதான் பேசுவா?
அதுக்கு நம்ம ஊர் ஆளு உடந்தையா நேற்று ஆளு
அவளை மனசனா ரெண்டே ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் நான் கத்து தரேன்.
என்னடா ரெண்டே வார்த்தை என்ன தெரியும்?
நான் ஓடி நடப்பேன்.
அதில் போய் தான் பேசணும்.
அவனை நீயே மாலை மேடுது.
எல்லாம் உலகம் பேசிதான் பழகுது. வாங்க ஐயா. அவளை பார்த்த உடனே அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
இங்கே தான் இங்கே தான் சண்டை.
அவதான் கேட்கட்டாவா?
எப்படியா பையா
போன வாட்டி தீபாவளி
ஏமா விட்டு போயம்மா, என்ன போய் மடிக்க மடிக்காங்க அடிக்கிறா.
அது எங்கன்னா மாடு
உயரமாக இருப்பானா
ஏய்
யார பத்தி மாடு?
நான் சொல்லடா பாடு.
ஏய்
பாரு பாரு. அவளை பார்த்து ரெண்டே ரெண்டு வார்த்தை
கோயில் நில்லவன், கோயில் பிள்ளைங்க நில்லவன்.
என்ன வார்த்தை?
எஸ்.
எஸ் எஸ் நோனா
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் செருப்பால அடிச்சா கூட
எஸ். அழகா நில்லு பச்சு. அட செருப்பால அடிச்சா பீ போட்டு போக வேண்டியதுதான். என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தேவை முத்தம்.
ஒரே ஒரு மட்டும்.
இன்னும் உங்களுக்கு பாடு என்னவோ. நல்லா அழகா நில்லு.
சீக்கிரம்.
Yes yes.
No
S.
no yes no yes no yes no.
மறக்க கூடாது.
என்ன முதல்ல சொன்னான்?
Yes no, yes no, yes இல்லனா நோ, எஸ் இல்லனா நோ,
எப்படியா பையன் நீ பார். அவ கேட்க சொல்லத்தான் சொல்லணும். Yes no yes no.
yes no, yes no, no, சொல்ல மாட்டேன் போ.
பாடு வேலைக்கு ஆக மாட்டேன்னு நினைக்கிறேன் நான்.
வேணாம், உள்ள மாட்டோம்.
ஊர்வசி, இந்த இடத்துல நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டா
ஏண்டா
ஏய், எப்படா சொன்ன எஸ் நோவா?
வாயால சொல்ல வாயால அவ கேட்க சொல்லும்.
வந்துட்டாடே, வந்துட்டாடே.
எஸ் இல்லைன்னா நோடா பாடு.
இல்லனா நோ.
ஏங்க
ஓ,
அடிச்சுக்க. ஏங்க
வெள்ள விடுவ, வெள்ள விடுவ.
ஏங்க
எனக்கு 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 எனக்கு
பாடு அதிகமா வேலைக்கு ஆக மாட்டேன் போ. அவ கேட்டா தான் சொல்லலாம். அழகா என்ன போடு.
இதே வயசாருங்க ஹைட்டாகிறேன்னா இப்போ நான் மீதி
ஏங்க அழகா உன்னை நல்லா எதிர்பார்க்கறேன். ஏங்க
எங்க
ஆ ஆ ஆடு சிலைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, அம்மானா பெரிய தேவடியா பேசுறீங்க.
எங்க அவர் அழகாவே இல்லைங்க.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே.
நீங்க என்ன ஆம்பளையா?
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
நோ.
அடுத்த கேள்வி, அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா?
ஏங்க அப்படியே நீங்க பொட்டையா?
எஸ் எஸ். ஏய், என்ன சிரிக்கிறாங்க?
அது போகாம என்ன அமெரிக்காக்காரன்
ஏய், என்ன சிரிக்கிறீங்க?
அவரு கத்துக்கிட்ட பாடம்
அடுத்த வார்த்தை, அடுத்த கேள்வி, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
நோ.
சூப்பரா கத்துக்கிற. அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏங்க அப்படியே கிளாஸா?
Yes yes yes. யா ஓ.
மாடு இதுக்கப்புறம் நிக்காது.
வரமாட்டேன்.
முடியாது முடியாது.
கொடுக்க சரி, உன்னை வீடு கொல்லுவேன். நீ ஓடி ஓடுதா செத்தியா கொல்லுவேன். நீ பாருங்க, முன்னாடி முன்னாடி
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்,
வேதனையால் வாடுகிறேன் போ போ போ, வேதனையால் வாடுகிறேன் போ போ போ,
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல்
வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
விதியே உன் கை நீட்டி வலை
நான் ஹலோ ஹலோ போடுறா போடுறா உங்களை போடுறா போடுறா. நானா சவுண்டு கேட்க அண்ணா அண்ணா
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடிவார், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுகின்றார், யார் கூடுவார்?
ஏய்
வேதனையால் பாடுகிறேன் போ.
பயிலே உன்னால்
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றி வா, எரிகின்ற நெஞ்சத்தை யார் தீர்த்து வா. வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
எப்படியா பசங்க நாடா தாலியா இருக்கு.
ஏய், என்னடா சொல்ற? ஏய், நேற்று காலைல சீக்கிரம் பயமா இருக்கா? நேற்று காலைல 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 சீக்கிரம். ஏய், உருவச்சி, எத்தனை நாள் காத்திருக்கேன் உன் மெத்த சுய நானாக கண்ணியம் கண்ணியை
பார்ப்பதற்காக
அவர் ஒரு நாளும் கிடைக்காது,
தட்டி கொண்டு அடி
கிடையாது.
முடியாது.
நீயாக வருவாய் என் இச்சைக்கு வா என்னே.
நீண்ட நாட்களாக காத்திருக்கிறேன்.
நாடா தாலி இருக்கிற பாடு.
நரம்பு தூக்குறா எங்க போய் வரா?
போய் வரத்தா நக்கிலி புத்தூர்,
ஐயோ, என்ன ஊரு?
நக்கிலி ரேணிகுண்டா பக்கத்துல இல்ல நக்கிலி புத்தூர்.
ஏடா, இதுவரை அந்த ஊர் பேரை கேள்விப்பட்டது கிடையாது. அது நக்கிலி புத்தூர்டா, நகரி புத்தூர்.
ஆ, அந்த நக்கிலி புத்தூர் தான் போய் வர.
கை கால் ஒன்றா தான் கட்டு கட்ட போவாங்க. நகிரி புத்தூர் எதுக்கு போனா?
கண்ணை கலக்கணும், நான் பேர் சொல்லக்கூடாது. ஐயோ அம்மா, பஸ்ஸில் இல்லை போக மாட்டி உள்ள போன பக்கம் சொல்றாங்க.
கண்ணுக்கு அங்கே எடுத்து போவாங்க.
என்ன சொன்னாங்க?
கை கால் ஒன்றா தான் நக்கிலி புத்தூர்ல கட்டி போடுவாங்களாம்.
நீங்க போனாங்க
உமா பணம் சொல்ல சும்மா வருவேனா? கண்ணுல பிளாட்டி வச்சாந்துக்கிறேன்.
கண்ணுல பிளாட் வச்சுக்கிறியா? ஏய், எலும்பு ஒன்று போச்சா ரெண்டும் ஒன்று சேர்ந்து பிளேட் வைப்பாங்க.
ஜாஸ்தி அடிச்சம் பாரு.
அது நான் பிளாட்
அழகாம நாங்க போன படத்தை சேர்த்து ஜாட்டி இப்படி அடிச்சம் பாரு.
என்ன தெரியும்?
ஜாட்டி மூணு பட்டுக்குது. பட்ட ஒண்ணு வெள்ளை பாப்பாவும் கருப்பு பாப்பாவும் சண்டை போட்டு போச்சு.
வெள்ளை பாப்பாவும் கரு பாப்பாவும்
அந்த ரெண்டு பாப்பாவும் ஒன்னா கூடணும்னு இந்த மாதிரி முக்கெல்லாம் வெளியே வந்துடும் நினைக்கிறேன்.
ஒன்று சேர்வதற்கு
நான் டாக்டரை போய் பார்த்தேன். ஏறி படுறான்னு பெட்ல கண்ணை குத்தி கலக்கி விட்டுக்கிறான். டாக்டர் பத்திய வச்சுக்கிறாருங்க.
பத்தி மச்சான் பத்தி சாப்பாடு என்ன என்ன பத்தியா?
போய் எல்லாம் சாப்பிட வேணான்ட்டு
போய் சரியா சாப்பிடக்கூடாது இல்லையா?
மூணு கிலோ எடுத்தாங்க. நம்ம சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் வந்து போடுது.
சாப்பிட்டு முடியல
போண்டா
கேட்டுக்கிறேன் பரவாயில்ல. என்ன பத்தி வச்சாரு?
என்னடா
மூணு கிலோ சாப்பிடக்கூடாதுடா.
கோழிகள்லாம் சாப்பிட சூத்த காலி போட்டுடுமா?
இனிமே சூட்டா தான் சாப்பிடணும்.
ஐயோ, உண்டை உண்டிய பூட்டி வாடுறது அதெல்லாம் கிடையாது.
நான் உருளைக்கிழங்கு கொஞ்சம்.
அது ஒண்ணுக்கே வராதுடா பாடி.
இப்ப என்னதான் பத்தி சாப்பாடு உனக்கு மட்டும்?
எனக்கு மட்டும் போற ஊரெல்லாம் தம்மா உண்டு.
துட்டு
ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி சாப்பிட்டு சொல்லிக்கிறாரு. அது என்ன விலை இருந்தாலும் பரவாயில்ல, வேற யாரும் தொட்ட கண்ணு கூடாதான், என்ன மட்டும் சாப்பிட சொல்லிக்கிறாரு.
கிலோ ஆட்டுக்கறி. ஒரு கிலோ என்ன விலை விற்கிறீங்க?
தையல பிரிக்கணும்.
தையில தையில அந்த தையில நானே பிரிக்கிறேன்டா.
எம்பிபிஎஸ் டாக்டர்
ஏய், நம்ம தான் காரணம். தையில பிரிக்கிற மாதிரி ஏய், எனக்கு கிடைக்காத பொருள் இந்த உலகத்திலே யாருக்குமே கிடைக்க கூடாது. போய் வா. இந்த கற்பனை சொல்றேன். ஏய் மனதா, ஏய் எங்க வருங்க?
அம்மால பாடு கூட மாட்டிக்கலாம். அந்த பாடு மாட்ட போடு போடு எப்படியா போடு போடு அம்மா. ஏய் போடு போடு போடுடா உங்க அம்மால பாத்துருக்காரு.
உனக்கு.
போடு போடு செவடியா பையனை போடு போடு.
அடுத்த கூட அப்ப தட்டி கூட அடிக்கிறீங்க.
வானா வானான்னு சொல்றேன் கேட்டியாடா?
அப்பா அப்பா வேணாம் பாப்பா,
வானா அவன் தான்
அடுத்த கூட அப்ப தட்டி
வேணாம் பாப்பா,
வரமாட்டேன்.
அடிக்கிறீங்க.
வலிக்குதுப்பா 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 வலிக்குதுப்பா.
போடுறா பாடு போடுறா அடா
துட்டுப்பா பணம் டப்பு சும்மா வருமா? டப்புமா கட்ட டப்பு.
எவ்வளவுதான் கண்ணை கழுவிட்டு இருக்கிறான்.
ஏய், அட பாவி, ஏய்,
போடு போடு. சத்தியமா நாங்க ஒண்ணும் செய்யல சார். இட்டு போய் கூட செக் பண்ணி பாரு, நான் ஒண்ணுமே பண்ணல.
அந்த வேலை செய்யறவனா
இல்லை இல்லை, செய்யாத முன்ன ஒரு ஆண்டு ஆகும். ஆனா
பயிருக்கு வேலை எதுக்குடா போடுறோம்?
எடுத்துடா மச்சான் போடுறோம்.
ஏய்,
கேக்குற சொல்லுங்க
பயிருக்கு ஏன் வேலி போடுறாங்க?
பாதுகாப்பு
ஆடு மாடுகள் மேய்ந்து விடுமே, அதற்காகத்தான் அப்பா.
பாதுகாப்புக்காக.
பாதுகாக்க வேண்டிய நீயே அவளை கெடுக்க துணிஞ்சு விட்டாயே.
என்ன என்ன ஐயா அத்தனை நாளா பாதுகாக்கிறேன், ஒரு நாள் சாப்பிட்டா என்ன? இந்த பையனை சொல்லிட்டாரு அசிங்கமா.
தாய் அத்தையா, எப்பொழுது தந்தை மரத்தை உன்னுடைய சூழ்நிலையை மரத்தை இந்த ஊர்வசியை கண்ணாக பாவிக்க வேண்டிய நீ தங்கியாக பாவிக்க வேண்டியவளை யார் மகிழ்வித்து விட்டாய்?
ஊர்வசி
ஆகிடா இன்று முதல் உனக்கு தேவலோகத்தில் இடமில்லை.
எனக்கு இடம் இல்லையா?
நீ எனக்கு வளர்ப்பு மகனல்லை. இப்பொழுது உனக்கு சாபத்தை கொடுக்கப் போகிறேன்.
எனக்கு சாபமா?
தேவலோகத்தை விடுத்து பூலோகத்திலே மானிட பெண்ணின் வயிற்றிலே மகனாக பிறந்து பல துன்பங்கள் இன்பங்களை பற்றி மீண்டும் தேவலோகம் கொடுத்தேன்.
அப்பா
நியாயமாக நீ பெற்றெடுத்த மகனாக இருந்தா இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருப்பீங்களா?
யாராக இருந்தாலும் சரி,
வளப்பு புள்ள,
உண்மையாக
என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, மற்றவராக இருந்தாலும் சரி, செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்க தீர
அவன் வளப்புள்ள.
போது நிறுத்துக்கள் ஐயா.
வேண்டும்.
கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய்.
நீரை விசாரிப்பது காரணம் யார்?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அந்த கூறு ஊசி தான்.
யார் யார்ப்பா?
பயத்தில் உரைத்துக்கிறேன், அந்த ஊர்வசி தான்.
ஊர்வசி. ஆய் ஊர்வசி, என்ன தவறு செய்தார்?
என்றுமே இல்லாமல் அவ கழுத்துல பாருங்க, அம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாய்ந்த மரகத மாலை.
இந்த மரகத மாலை உன் கழுத்திற்கு எப்படி வந்தது?
ஒரு முத்து காய்ச்சல கொடுத்தா என்ன?
ஆ தெரியாதா? இந்த மரகத மாலை அவன் கழுத்தில் எப்படி வந்தது சொல்ல யாரு பாப்பா?
நான் சொல்றேன் கோபாலு. வாயனூர் கோபால் ஞாபகம் வந்து
வர்றா இருக்கிறாரா?
சிரிக்கிறப்ப சிரிக்கிறப்ப சிரிக்கிறப்ப
ஏய், அவளையே பாக்குறேன்.
ம்
அந்த மரகத மாலை எப்படி வந்தது?
இந்த பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்ற சொன்னார்.
ஆமா சரி,
அழகாக நீர் ஊற்றினார். நமக்கு உரிய பாரிஜாத மலர்கள் அழகாக பூத்து குலுங்கியது.
பாரிஜாத மலர் துணங்கி அது
உங்கள் பேச்சை மீறி பூலோகம் சென்றார்.
சற்றி
பாழடைந்து கிடந்த அம்மன் ஆலயத்தை சுத்தம் செய்து உங்களுக்கு சேர வேண்டிய பாரிஜாத மலரை பறித்து மாலையாக தொடுத்து அந்த அம்மனுக்கு சூட்டி
தவறில்லை பறித்து தொடுத்து ஆய் பூர்வதி ம்
சூட்டினா கூட பரவாயில்லைங்க. உங்க அனுமதியின்றி அந்த பாரிஜாத மலரை பறிக்கலாமா? மனமகிழ்ந்த அம்மனோ அந்த மரகத மாலையை ஊர்வசிக்கு பரிசா கொடுத்தார்.
பரிசாக கொடுத்திருக்கிறார்.
இதை தாங்க காட்டும் துணிலாம் அவுத்து போட்டு ஓடியாரானா சத்தியமா
ஒரு பெண்ணை தானாக அவுக்க மாட்டா அப்படின்னா பைத்தியமா?
உன்னை சொன்ன மாதிரி அவன் வாய்
என்ன துணிட்டா அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
துண்ணு போய்க்குது.
ஆறு கட்ட டேய் டேய் பூர்வத்தை, பூலோக மக்கள் அம்மனுடைய ஆலயத்தை சுத்தப்படுத்துவது கிடையாது, தீப ஆராதனை செய்வது கிடையாது.
உண்மை உண்மை உண்மை
நீ செய்தது உண்மை, நீ சுத்தம் பண்ணது உண்மை.
உண்மை உண்மை
என் அனுமதியின்றி மலரை பறித்தது மாபெரும்
உண்மை உண்மை. மொழியில பட்டுச்சு.
தேவர்களுக்கும் எனக்கும் உரிய மலரை நீயாக பறிக்கலாமா? ஆரம்பக தொடுக்கலாமா? அம்மனுக்கு அறிவிக்கலாமா? எப்பொழுது என்னுடைய அனுமதி இல்லாமல் அம்மனுக்கு மலர் மாலை சூட்டியது தவறு என்று சொல்லவில்லை. என் உத்தரவில்லாமல் சூட்டியதுதான் தவறு. ஆகினாலே நீ என் தேவலோகத்தை விடுத்து பூலோகம் சென்று மானிட பெண்ணின் வயிற்றிலே மகளாக பிறந்து பல இன்பம் துன்பங்களை அனுபவித்து மீண்டும் இந்த தேவலோகம் வர வேண்டும்.
சுவாமி,
கொடுத்தேன்.
ஐயோ.
ஐயா, நான் கூட வந்தவனா போயிட்டு நான் எதுவா போவான்.
உனக்கு தான் நான் சாபத்தை கொடுக்க போகிறேன். டேய் மாதவி, இருவருமே பூலோகம் செல்லுகிறார்கள்.
ஓ, எந்த பஸ்ல போறாங்க?
டேய், சாபத்தை பெற்று போகிறார்கள்.
சாபம் பெற்று
ஆகினால் நீ பூலோகத்திலே ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் நீ இரண்டாம் நாட்களாக பிறந்து அழைத்து தவியாக தவிக்க வேண்டும்.
ஐயோ,
கொடுத்தேன்.
இரண்டாம் கட்டமாக பிறக்கும் பொழுது சந்திக்க வேண்டியது முதல் உண்மைதான்.
ம், ஏய்.